வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி மாவு பாருங்கள், அரை கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் இடியப்ப மாவு கூட வீட்டில் இருக்கிற இடியப்ப மாவு கூட எடுத்துக்கிறலாம். நான் இப்போ இடியப்ப மாவு இல்லை, அதனால் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். வெல்லம் அரை கிலோ மாவுக்கு 300 வெல்லம் எடுத்திருக்கேன். வாங்க மாவை நல்லா பிசைஞ்சுக்கிட்டு வந்துடுவோம். சட்டியை அடுப்பில் வச்சுக்குவோம். இப்போ தண்ணியை ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். தண்ணியை வந்து அளவாக வச்சுக்கோங்க. நான் அரை கிலோ மாவுக்கு கட்டி தட்டாமல் இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க. தண்ணி காயிற வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் தண்ணி காஞ்ச உடனே அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. கையில் வச்சா மாவு கட்டிப்பட்டு போயிடும். பாருங்கள், மாவு நல்லா சுருண்டு வந்துருச்சு. பாருங்கள், மாவு சட்டியில் ஒட்டாமல் வந்துடணும். பாருங்கள், இப்போ மாவை எடுத்து நம்ம உருட்டி எடுத்துக்கிடுவோம். கொழுக்கட்டையை உருட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணுவோம். மாவு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டு இப்போ இந்த மாதிரி மாவை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி உருட்டியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ எல்லா மாவுகளையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தண்ணி காய வச்சு இப்போ கொழுக்கட்டையை கிண்டி எடுத்துருவோம். வரட்டும். தண்ணி நல்லா காஞ்சி கொதிச்சு வரட்டும். அப்போ போட்டால் தான் கொழுக்கட்டை உடையாமல் இருக்கும். நல்லா தண்ணி காயட்டும். காஞ்சோடனே கொழுக்கட்டையை போடுவோம். தண்ணி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கொழுக்கட்டையை போட்டுக்கிடுவோம். ஒரே அடியாக போட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும். ஒரே அடியாக போட்டால் கொழுக்கட்டை குறைஞ்சி போயிடும். ஒரு நடை போட்டுக்கிறேன். அப்புறம் இன்னொரு தட்டில் இருக்கிறத இன்னொரு வாட்டி போட்டுக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து கிளற வேண்டாம். இது வெந்த உடனே இன்னொன்று போட்டுக்கிறோம். பாருங்கள், ஒரு நடை போட்டது நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு தட்டில் இருக்கிறதையும் நம்ம போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடணும், இல்லாட்டி எல்லாம் ஒன்றோட ஒன்றா உடஞ்சிரும். கரண்டியை கொடுத்து ரொம்பவும் கிளறக்கூடாது. எல்லாத்தையும் போட்டாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா உடையாமல் வருதுன்னு. இந்த மாதிரி வேக வேக போட்டால் தான் உடையாமல் வரும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்றா எல்லாமே உடஞ்சிரும். கரண்டியை போட்டு ரொம்ப அழுத்தம் கொடுத்து கிண்டக்கூடாது. இப்போ வெல்லத்தையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்தாச்சு. தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். நல்லா வெல்லம் கரைஞ்சோடனே தேங்காய் பாலை ஊற்றிக்கிடுவோம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு போட்ட பிறகு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ தேங்காய் பாலையும் சேர்த்துக்கிடுவோம். பாலாக எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க, பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், பால் கொழுக்கட்டை ஒன்றோட ஒன்று தண்டாமல் எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கி பரிமாறிடுவோம். பாருங்கள், இப்போ செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.